அந்த மூசா லேசுப்பட்டவன் அல்ல. தண்ணீரிலே தாரை கண்டுபிடிப்பவன். ஒருவேளை அவனுக்கு நமது திட்டம் தெரிந்து மனிதர்களை காப்பாற்றும் முயற்சியில் இறங்கி இருக்கலாம்.
எஜமா, எதுக்கும் உங்க ஞான திருஷ்டியில அவன் என்ன பண்றான்னு பாருங்க.
பார்க்கிறேன். அந்த மூசா நமக்கு சரியான ஆப்படித்து விட்டான். அவன் என்னிடமிருந்து தன்னை மறைக்கிற பாதுகாப்பு வளையம் போட்டுக்கொண்டு என்னை அழிக்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறான் போல் இருக்கிறது. என் ஞான திருஷ்டியில் எதுவும் தெரிய மாட்டேங்கிறதே.
அப்படின்னா அவன் எங்க போயிருப்பான், என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்?
ஒருவேளை விஷக்கிருமிகளுக்கு மாத்து மருந்தை கண்டுபிடிக்கிற வேலையில ஈடுபட்டு இருப்பானோ?
ஏன் அவன் எனது சூழ்நிலையை பயன்படுத்தி அஸ்திரங்களை எடுக்கக்கூட போயிருக்கலாமே.
இல்லை எஜமான், காலயந்திரத்தில் யுகங்களுக்கு போன குழந்தைகள் திரும்ப வந்து விட்டார்கள்.
முட்டாளே, மூடனே, என்ன நீ என் மீது அணுகுண்டுகளாக வீசிக் கொண்டிருக்கிறாய்? நீ சொல்வது உண்மையா?
உண்மைதான் எஜமான், நான் ஏன் பொய் சொல்லப் போகிறேன்?
அப்படி என்றால் 3 யுகங்களுக்கும் போய் 3 அஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு வந்து விட்டார்களா?
தெரியவில்லையே எஜமான். ஒரு தந்தையாக அந்த குண்டன் பாலுவிடம் மன்றாடி கேட்டும் மிரட்டி கேட்டும் எந்த தகவலையும் சொல்ல மறுக்கிறான்.
கிராதகா, இதை இவ்வளவு சாவகாசமாக சொல்கிறாய்? அந்த குழந்தைகள் எனது உயிருக்கு உலை வைத்து விட்டார்கள். அவர்கள் எந்த யுகத்திற்கு போனார்கள், என்ன கொண்டு வந்தார்கள், எதுவுமே தெரியவில்லையே. உடனடியாக அந்த 4 குழந்தைகளும் எனக்கு வேண்டும். போய் அள்ளிக் கொண்டு வாருங்கள் அந்த குட்டி பிசாசுகளை. அவர்களை அடித்தால் மூசா வெளியே வருவான். போங்கள்.
உத்தரவு எஜமா.
உத்தரவு எஜமான்.
ஆ, இந்த குடுகுடுப்பு கெட்டப்பு நம்மளுக்கு சூப்பர் செட் ஆயிடுச்சு. அந்த எச்சினிங்க கிட்ட தப்பிக்க கொஞ்ச நாள் இப்படியே தெரிய வேண்டியதுதான். என்ன அம்மா தான் நம்மளை காணாம ரொம்ப தவிச்சு போயிருப்பாங்க. சரி, இந்த கெட்டப்புல போனா அம்மா நம்மள கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு செக் பண்ணுவோம். அப்படி கண்டுபிடிக்கலன்னா அப்பாவோட நிலைமைய பத்தி பூதாகரமா குறி சொல்லி ஜாக்கிரதையா இருக்க சொல்லிட்டு வந்துடலாம். பாலு, உன் நிலைமைய பாத்தியாடா? எப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்ட. உன் சொந்த வீட்டுக்கு நீ மார்வேஷத்துல போக வேண்டியதாயிடுச்சு. என்ன கொடுமை சார் இது, என்ன கொடுமை சார் இது, என்ன கொடுமை சார் இது. நடக்கிறது நடக்கட்டும். அம்மா சீ, கெட்டப்பே மாத்திட்ட. ஆஹா, நல்ல காலம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா, ஜக்கம்மா சொல்றா, வாமா வாமா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, வெளியே வாம்மா, வெளியே வாம்மா. வரட்டும், வந்த கண்டுபிடிக்கிறாங்களான்னு பாப்போம்.
நீயா?
தாயே, நீயாண்ணா?
இல்லப்பா, மீச வரைஞ்சு வச்சிருக்கேல்ல, அதனாலதான் குடுகுடுப்பையான்னு கேட்டேன்.
அப்படியா? நல்ல வேளை தப்பிச்சோம். தாயே, இந்த வீட்டுக்கு நல்ல காலம் போயிடுச்சு, கெட்ட காலம் வந்துருச்சு. இது நான் சொல்ல, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
ஏய், முதல்ல குறி சொல்றத நிறுத்து.
தாயே, நான் என்ன தப்பாக சொல்லிவிட்டேன்? எதற்கு இப்படி கோவப்படுகிறாய்?
பின்ன வாசல்ல வந்து நின்னுகிட்டு கெட்ட காலம் பிறக்க போகுது, கெட்ட காலம் பிறக்க போகுதுன்னு சொல்ற உன்ன கொஞ்சமா முடியும்?
தாயே,
மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா உனக்கு போடலான் இருந்தேன், இப்ப அதுவும் கிடையாது, கிளம்பு.
ஐயோ தாயே, இது நானா வேண்டும்னே சொல்லல. ஜக்கம்மா என் நாக்குல குடியிருந்து குறி சொல்றா தாயே, குறி சொல்றா.
உன்னை பார்த்தா சின்ன பையனா இருக்க, நீ சொல்றத எப்படி நம்புறது?
அம்மா, வயச பார்க்காதீங்க, வாக்கு வாக்க பாருங்க. ஒரு 10 நாளா இந்த வீட்டு ஆம்பளையோட நடவடிக்கை சரியில்லாம இருக்குமே.
ஆமாப்பா, நீ சொல்ற மாதிரி ஒரு 10 நாளா அவர் ஒரு மார்க்கமா தான் இருக்காரு. அவர் பாட்டுக்கு வர்றாரு, அவர் பாட்டுக்கு போறாரு. 2 இட்லிக்கு மேல சாப்பிடாதவரு டசன் டசனா சாப்பிடுறாரு. இவ்வளவு ஏன் தம்பி, என் புள்ள வாங்கி வச்ச ரொட்டி, பிஸ்கெட்டு, கேக்கு எல்லாத்தையும் அவரே தின்னுட்டாரு.
அவன் கேட்டா கூட கொடுத்திருக்க மாட்டாரே.
ஆமா தம்பி, கரெக்டா சொல்லிட்டியே. இது எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியாமலா?
என்னப்பா சொல்ற?
அது ஜக்கம்மா சொல்லிட்டா, ஜக்கம்மா கிட்ட சொல்லிட்டா. இதுக்கெல்லாம் சொல்யூஷன் வேணும்னா அமௌண்ட் கொஞ்சம் செலவாகுமே.
பரவாயில்ல தம்பி, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல. என் புள்ளையும் என் புருஷனும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது.
அப்படியா? அப்படிதான் உள்ள போய் ஒரு 300 3 tens 3 rupees போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
புரியலையேப்பா.
இது கூட புரியலையா? 333 ரூபாய டீட்டெயிலா சொன்னேன்.
என்னப்பா 333 ரூபாயா? அவ்வளவு செலவாகுமா?
இதுக்கே ஷாக் ஆயிட்டா எப்படி? இது வெறும் அட்வான்ஸ் தான். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்த தொகையும் பில் போட்டு அனுப்புறேன்.
என்னப்பா பில்லு அது இதுன்னு எக்கச்சக்கமா ஆக்கிடுவ போல இருக்கு.
வேணா விடுங்க, நான் வேற ஆளை பாத்துக்கல. ஜெய் ஜக்கம்மா.
ஐயோ தம்பி இருப்பா, ஏன் இப்படி அவசரப்படுற? எனக்கு பணம் முக்கியம் இல்லப்பா, என் குடும்பம் தான் முக்கியம். கொஞ்சம் இரு, நான் போய் பணம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆகட்டும்.
லட்சுமி,
ஆஹா, இந்த ஆள் வேற வந்துட்டானே, காரியத்தை கவுத்துட்டுருவானே,
லட்சுமி,
என்னங்க
கண்டுபிடிச்சிருவானோ? சமாளிப்போம்.
லட்சுமி, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? இங்க வா.
இந்த வரேன். என்னங்க ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
ஒரு குடுகுடுப்புக்கார பையன், குறி சொல்ற பையன், அவங்கிட்ட நம்ம குடும்ப நிலைமை பத்தி கேட்டேன். அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்க.
என்னத்தை புட்டு புட்டு வைக்கிறான்? இப்ப நம்ம பாலு பையன் எங்க போயிருக்கான்னு அவனால சொல்ல முடியுமா?
அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான், வந்துடுவான்.
வர வர அவன் வீட்டிலே தங்குறது இல்லை, அவன் போக்கே சரியில்லை. இதை பார் லட்சுமி, நான் சொல்ற விஷயத்த கவனமா கேளு. இந்த பாலு பையன் ஊரை சுத்திட்டு வீட்டுக்கு வந்ததும் அவனை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி வை. எனக்கு அவன்கிட்ட ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அவங்கிட்ட என்னங்க உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கு?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. நீ போய் உன் வேலையை பாரு, உள்ள போ.
ஏங்க அந்த சின்ன பையன் குடுகுடுப்பக்கார பையனுக்கு ஏதாவது கொடுத்துட்டு வந்துடுறேனே.
அவனுக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன். நீ உள்ள போ.
நீ பாத்துக்கிறியா?
உங்ககிட்ட பேசவே முடியாது.
கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுப்போம். ஜக்கம்மா ஜக்கம்மா சொல்ற.
யாரடா நீ?
சார், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
என்னடா உளர்ற?
உனக்குள்ள ஒரு ஏவல் இருக்குது. இதான் அந்த ஏவல். அதான் உன்னை அப்படி ஆட்டி படைக்குது.
டேய், யாருகிட்ட வந்து என்னடா பேசிட்டு இருக்கிற? எனக்குள்ள ஏவலம் கிடையாது, கூவுற சேவலம் கிடையாது. மரியாதை இடத்த காலி பண்ணிட்டு ஓடி போயிரு. இல்ல
ஏய், கோ பேக், கோ பேக். யாரு கிட்ட கைய ஓங்குற? ஜக்கம்மா ரத்தம் கக்க வச்சிருவா தெரியுமா?
யார்கிட்ட வந்து என்னடா பேசுற? நாங்களே ரத்தம் குடிக்கிற ஜாதி, எங்க கிட்ட வந்து ரத்தத்தை பத்தி பேசுறியா? இப்ப பார் உன் குறவழியை கடிச்சு என்ன பண்றேன்னு. இப்ப பார், என்னோட சக்தியெல்லாம் ஒன்னா திரட்டி உன்னை ஒரு வழி பண்ணிடுறேன்டா. டேய்
நான் இருந்தா தானே பண்ணுவேன்.
டேய்,
எஸ்கேப்.
ஓடிப்படா.
ஜெய் ஜெய் ஜக்கம்மா.
இந்த டங்குனிகிட்டயே டகால்ட்டி வேலையை காட்டுறான். இந்த ஏரியா பக்கம் வரட்டும், அவன் குறவழியை கடிச்சு ரத்தத்தை குடிச்சிடுறான்.
எனது அன்பிற்குரிய பாட்டனாரே, உங்களது பாசமிகு பேரன் அசீம் பதூதா அழைக்கிறேன். எனது அழைப்பினை ஏற்று என்னால் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வாருங்கள். எனது இன்னல்கள் அகல, துயர் துடைக்க, நமது வம்சம் வாழ நல்லதொரு வழியை சொல்லுங்கள்.
என் மீது பேரன்பு கொண்ட பேரனே அசீம் பதூதா,
ஆஹா ஆஹா, வாருங்கள் பாட்டனாரே, எனது அழைப்பை ஏற்று காட்சி தந்தமைக்கு நன்றி.
நன்றி நமக்குள் எதற்கு அசீம்? உனது துயர் என்ன, கேள்விகள் என்ன சொல்.
பூதகுலத்தை வேரறுக்க நான் போராடி வரும் போராட்டம் நீர் அறிந்ததுதான். ஆங்காங்கே சில செறிவுகள் ஏற்பட்டாலும் ஆரம்ப காலம் தொட்டே எனது நிலை ஏறுமுகமாகத்தான் இருந்தது. ஆனால் சமீப காலமாக அப்படி இல்லை. மூசா என்னை வெற்றி கண்டு விடுவானோ என்று நான் அச்சப்படுகிறேன். காரணம், கடந்த சில நாட்களுக்கு முன்னால் வரை காரணமே இல்லாமல் நான் மனநிலை பாதிக்கப்பட்டவனாக, என்னையே நான் யார் என்று கேட்பவனாக இருந்தேன். என் மனநிலை சரியான பிறகு ஏன் அவ்வாறு இருந்தேன், மூசா அப்படி என்ன என்னை செய்துவிட்டான் என்று எவ்வளவோ யோசித்தும் ஞான திருஷ்டியில் பார்த்தும் எதுவுமே தெரியவில்லை. நான் அப்படியாக என்ன காரணம்? மூசா என் சக்திகளை மீறி எந்த சக்தியை என் மீது பிரயோகித்தான் என்பதை விளக்குங்கள்.
சொல்கிறேன். அஸ்திரங்களை எடுக்கப் போவதை தெரிந்து நீ தடுத்த பிறகு தீவிரமாக யோசித்த மூசா சித்தர்களை தேடி போய் உதவி கேட்டார். ஆனால் அவர்களும் மாயாதேவி எனும் மாயையை கை காட்டி விட்டார்கள்.
மாயாதேவி?
ஆம், மனதை ஒருநிலைப்படுத்த விடாதவளும் தன்னிலை மறக்க செய்பவளும் சித்தத்தை சிதறடிப்பவளுமான அதே மாயைதான். தன்னை வேண்டி அழைத்த மூசாவிற்கும் மாயை காட்சி கொடுத்தாள். மூசா உன்னை அவள் பீடிக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். அவளும் சம்மதித்தாள். உன்னை பீடித்தாள்.
நான் மாயை என்றொரு சக்தி இருப்பதை எப்படி மறந்தேன்?
மறதி என்ற பெயரால்தான் சில சமயம் விதி விளையாட்டையே ஆரம்பிக்கும். அதற்கு நீ மட்டும் விதிவிலக்கா என்ன? உன்னிடம் விளையாடிய விதி இப்போது மூசாவிடம் விளையாடிக் கொண்டிருக்கிறது.
என்ன சொல்கிறீர்கள்? எப்படி?
அசீமை பிடிக்கும் நான் என் நிலையற்ற தன்மையால் உன்னையும் பீடிப்பேன். அதற்கு நீ சம்மதித்தால் நான் அசீமை பீடிக்கிறேன் என்றாள் மாயை. தற்சமயம் தலைவலி அகன்றால் போதும் என்று நினைத்த மூசா அவள் நிபந்தனைக்கு சம்மதித்தான். இப்போது அவள் உன்னை விட்டுவிட்டு மூசாவை பீடித்துக் கொண்டாள்.
என்ன சொல்கிறீர்கள் பாட்டனாரே? மாயை இப்பொழுது மூசாவை பிடித்திருக்கிறாளா? அவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறானா?
ஆம், அதிக சந்தோஷப்படாதே. அவனை விட்டு விலக நேரிட்டால் மாயை மீண்டும் உன்னை பீடிப்பாள். மாயை உன்னை பீடிக்காமல் மூசாவை பீடித்திருக்கும் இந்த காலகட்டத்தை உனது வெற்றிக்கு உபயோகப்படுத்து. நான் வருகிறேன்.
மீண்டும் என்னை மாயை பிடிக்கும் அபாயம் இருந்தாலும் பிடிப்பதற்குள் நான் மூசாவை அழித்தாக வேண்டும், அழித்தாக வேண்டும்.
ஐயோ, என்னால முடியலையே. இதுக்குள்ள என்னால இருக்க முடியல. யாராவது வந்து என்ன வெளியே விடுங்க, என்ன வெளியே விடுங்க. சீக்கிரமா வந்து என்னை இந்த கூண்டுக்குள்ள இருந்து வெளியே எடுத்து விடுங்க. யாராவது வாங்க.
மூசா, ஏன்பா இப்படி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ற? உன்னோட நல்லதுக்காக தானே இந்த பாதுகாப்பு வளையத்தை போட்டு ஒன்னு அதுக்குள்ள வச்சிருக்கோம். மாயை ஒண்ணு விட்டு போற வரைக்கும் தயவு செஞ்சு நாங்க சொல்றத கேளு மூசா.
கேட்க மாட்டேன். நீங்க சொல்றது நான் ஏன் கேட்கணும்? நீங்க யாரு?
நான் யாரா? நான் உன்னை 10 மாசம் சுமந்து பெத்தவப்பா, உன் அம்மா. என்ன கூடவா உனக்கு அடையாளம் தெரியாம போச்சு?
இல்ல, நீ என்னோட அம்மா இல்ல, நீ வேற யாரோ.
நான் உன் அம்மா அப்பா. உன்னை பெத்து சீராட்டி பாராட்டி வளர்த்தவ. உனக்கு ஒண்ணுன்னா எனக்கு வந்த மாதிரி துடிச்சு போறவ. நீ எப்பவும் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், பூதலோகத்தை ஆளணும்னு ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டவ. நீ இப்படி ஆயிட்டியேன்னு மனசுக்குள்ள ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க என்ன பார்த்து நீ உன் அம்மா இல்லைன்னு சொல்லிட்டியே மூசா.
அம்மா அம்மான்னு சொல்றியே, நீ என்னோட அம்மாவா இருந்தா எனக்கு நல்லது தானே பண்ணிருப்ப. வலிக்கும்னு தெரிஞ்சும் எந்த அம்மாவாவது தன்னோட பிள்ளைய இப்படி ஒரு வளையத்துக்குள்ள போட்டு உட்கார வைப்பாளா? சந்தோஷமா ஆடி பாடி விளையாட விடாம இப்படி அடைச்சு வைப்பாங்களா?
மூசா.